இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழோடாக. இன்றைய காலத்தில் நாங்கள் திருமணங்கள் எவ்வாறு பார்க்கப்படுகிறது என்கின்ற ஒரு விடயத்தை தான் தலை பேசுபொருளாக எடுத்திருக்கிறோம். பல செய்திகளை பார்க்கின்ற பொழுது இவ்வாறு ஒரு தலைப்பு எடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றியிருக்கிறது. இன்று பல பெண்கள் முதிர்கன்னிகளாக இருக்கிறார்கள் என்கிற ஒரு விடயமும், பல ஆண்கள் இன்றும் திருமணம் செய்வதற்கு நிறைய வயசுகளை தாண்டி காத்திருக்கிறார்கள் என்பதும் ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. ஆண்கள் திருமணம் முடிப்பதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படலாம். அவர்கள் பிடித்த பெண் கிடைக்கவில்லை, அல்லது பிடித்தவர்கள் அவர்களுக்கு பிடிக்கவில்லை, அல்லது அவர்களுக்கு பிடித்த தொழில் பிடித்தவர் செய்கின்றவர்கள் தான் வேண்டும், அல்லது நிறம், கலர், தலைமை நீண்டது, அப்படி இப்படி சொல்லி பல காரணங்களை ஆண்கள் அடுக்கலாம். ஆனால் பெண்களை பொறுத்தவரையில் பெரும்பாலும் கல்வியை தவிர, கல்வியை விட கல்வி கற்று ஒரு பட்டதாரியாகி தன்னுடைய சொந்த உழைப்பிலே தான் வாழ வேண்டும் என்கிற எண்ணம், அதன் பின்பு திருமணம் செய்கின்ற பொழுது தனக்கு ஒரு கௌரவம் என்கிற நினைப்பிலே வாழ்கின்ற பெண் ஒரு விதமாக இருக்கின்ற பொழுது, இன்னொரு விதத்திலே சீதன கொடுமைகள் அல்லது சீதனம் என்கின்ற ஒரு விடயத்தினாலே வந்து முதிர்கன்னிகள் அதிகமாக நம்முடைய பிரதேசங்களே அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக 30 வயதை தாண்டி விட்டாலே திருமண வயது எல்லையினுடைய அந்த முதிர் பருவமாகத்தான் பார்க்கப்படும். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் நாம் எங்களுடைய ஜெனட்டிக்ஸ் என்கிற ஒரு விடயத்தை இங்கே பார்க்க வேண்டும். ஒரு குழந்தையை பிரசவித்து கொள்வதற்கான வயது எல்லைகளாக இந்த 30 35க்குள்ளே பெரும்பாலும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பலர் வந்து இன்று குழந்தை பேரற்ற நிலைமை உருவாக்கு ஆண் பெண் இருவருக்குமே வந்து இந்த வயது கூடிய தன்மையும் காரணமாக சொல்லப்படுகிறது. அவை நாங்கள் ஒரு குடும்ப திட்டமிடலுக்கான ஒரு சிறந்த ஒரு குடும்ப வாழ்வியலை வாழ வேண்டுமாக இருந்தால் அப்பா அம்மா பிள்ளைகள் என்கின்ற அந்த தருவாய்க்கு இந்த திருமண வயது என்பது மிக முக்கியமானது. ஆனால் பலருடைய வாழ்க்கையில் என்னவோ இந்த சீதனம் என்கின்ற ஒரு விடயம் வந்து அவர்களை புரட்டி போட்டிருக்கிறது. அவர்கள் வாழ ஆசைப்பட்டாலும் அவருடைய வாழ்வியலுக்கான சில நிலைபர்களுக்கு இந்த சீதனம் ஒரு காரணமாக இருக்கிறது. அதுவும் இங்கே ஒரு பேசு பொருளாக எடுத்துக்கொள்ளலாம். எங்களுடைய தமிழர் மரபு வழியிலே வந்து குறிப்பாக இந்து மக்கள் மரபிலே வந்து இந்த ஜாதகம் பார்க்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இதனாலேயே பலருடைய வாழ்வியல் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஏனென்றால் அந்த பொருத்தமான ஜாதகத்துக்கு ஏற்ற விதத்தில் ஒரு வரனை கண்டுபிடிப்பது என்பது இயலாத காரியமாக இருக்கும். அந்த அளவு தூரத்துக்கு கடினமான ஒரு விடயம். அவ்வாறு கண்டுபிடித்தாலும் அதிலே பல சொட்டை நெட்டைகள் குட்டைகள் எல்லாம் கண்டுபிடித்து அதிலே பல இழுபறிகள் நடைபெறும். அவை இங்கே என்ன விடயம் என்றால், உண்மையிலே இந்த சீதனம் என்பது நம்முடைய மரபாக வந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அதை வைத்துக்கொண்டே பலருடைய வாழ்வியலிலே பலர் வந்து சில செய்கின்ற செயல்கள் கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்று படித்தவர்கள் படித்தவர்களைத்தான் செய்ய வேண்டும் திருமணம் என்கிற ஒரு விடயத்திலும் வந்து பலர் ஆணித்தரமாக இருப்பதாலும் அவருடைய திருமணம் என்பது கேள்விக்குறியாகவே போய்கொண்டிருக்கிறது. சிலவர் வந்து ஒரு கதைக்கு உதாரணத்துக்கு சொல்லுகிறோம், ஒரு வைத்தியராக இருக்கின்றவர் தான் ஒரு வைத்தியரைத்தான் கட்ட வேண்டும் என்கின்ற ஒரு பிடிமானத்திலே இருந்தால் அது நிச்சயமாக இன்றைய சமூக போக்குக்கு அது சரிவருமா என்று தெரியவில்லை. ஏனென்றால் ஆண்களுக்கு பெண்கள் என்கின்ற அந்த தொகை வீதம் இன்றைய நாட்டிலே வந்து இலங்கையை பொறுத்தவரை குறைவு என்றே சொல்லலாம். அதாவது பெண்கள் குறைவாக இருந்தால் ஆண்கள் கூடவாக இருந்தால் என்ன விதம் என்கிற ஒரு குடி வகைகளுக்குள்ளேயே பிரச்சனை வரை இருக்கிறது. ஆகவே ஏதோ ஒரு குறைபாடோ ஏதோ 2-3 குறைபாடோ இன்னொரு விடயத்திலே வந்து குறை இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்து கொண்டு பல நன்மைகள் எதில் தெரிகிறதோ அதை கொண்டு நாங்கள் வாழ்வியலை கற்றுக்கொண்டு வாழ்க்கையை கொண்டு செலுத்த வேண்டும். ஆனால் பலர் வந்து தங்களுடைய பிடிவாதத்தினாலே வந்து பல ஆண்டுகளாக திருமணத்திலே வந்து அதாவது திருமணத்தை செய்ய முடியாமல் தங்களுக்கான அந்த வரனை எதிர்பார்த்து எதிர்பார்த்து கடைசியிலே ஒரு சிலர் வந்து எப்படி தப்பித்துக் கொள்கிறார்கள். இறுதி தருவாயில் சரி என்ன செய்வது, ஏதோ அம்மா அப்பா சொல்லினோம் என்று ஏதோ ஒரு பெண்ணை கட்டி ஏதோ வாழ்க்கையில் பெண் சந்தோஷமாக அன்பாக வாழ்கின்றவர்களை நாங்கள் கண்டிருக்கிறோம். என்னால் அவர் ஒரு குறைகளையும் ஏற்றுக்கொண்டு வாழ பழகி விடுகிறார்கள். ஒரு சிலர் பிடித்த ஒற்றை காலிலே நிற்கிறார்கள். இப்படி பெண் தான் வேண்டும், படித்த பெண் தான் வேண்டும், அதுவும் இந்த படிப்பு படித்த பெண் தான் வேண்டும், உத்தியோகமான பெண் தான் வேண்டும் என்கின்ற அந்த எதிர்பார்ப்புகள் சில வேளைகளில் இந்த திருமணத்தை இப்படியே பிற்கூட்டி கொண்டே போய் கடைசியிலே அவர்கள் வந்து திருமணமற்ற ஒரு நிலையில் பிரம்மச்சாரியம் என்கிற ஒரு வாழ்வியலை தான் வாழ வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அதுதான் உண்மையான ஒரு விடயம். ஆனால் பெண்களை பொறுத்தவரையிலே பல பெண்கள் முதிர்கன்னிகளாக இன்றும் திருமணம் செய்யாமல் இருக்கிறார்கள் என்கின்ற இடம் எங்களுடைய இலங்கையை பொறுத்தவரை நிறைய அவ்வாறானவர்கள் இருக்கிறார்கள். காரணம் வந்து அவர்களுக்கு இந்த சீதனம் என்கிற ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு சிலர் கல்வித்துறையிலே ஆர்வம் காட்டி தாங்கள் கற்க வேண்டும், அதற்கு பின்பு திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கற்று கற்று பட்டங்களை நிறைய பெற்றிருப்பார்கள். ஆனால் வாழ்க்கையில் அவர்கள் கோட்டை விட்டிருப்பார்கள். வாழ்க்கை என்கின்ற இடத்திலே பட்டத்தை பெற தவறிவிட்டார்கள். ஏனென்றால் அது திருமணம் அப்படியே தள்ளி போய் வயதிலே முடிந்துவிடும். பின்பு பேசு பொருளாக திருமணம் என்கின்ற வருகின்ற பொழுது அவர்கள் வந்து அழகு என்கிற விடயங்கள் அல்லது அவர்களுடைய சொத்து பத்துக்கள் அல்லது என்கிற விடயங்களை எல்லாம் சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது அங்கே பட்டம் என்பது சிலருக்கு கேள்விக்குறியாக போய்விடுகிறது. பெண்களுடைய அறிவு திறமைகளை வந்து சிலர் கேள்விக்குட்படுத்துகின்ற பொழுது இவர்கள் வேலைக்கு படித்த பின்பு படித்து பட்டம் பெற்ற பெண்களையே வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று மறைக்கின்ற ஒரு நிலைப்பாடும் நம்முடைய சமூகத்திலேயே பேசுபொருளாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்கிறது. இன்னொரு புறம், காதல் திருமணத்திலே இணைந்து கொள்கின்ற பலருடைய வாழ்வியலிலே நன்றாக ஆணும் பெண்ணும் தங்களது மனமொத்து காதல் செய்வார்கள். ஆனால் ஒரு இறுதி கட்டத்திலே அப்பா அம்மாவுடைய சொல்லை கேட்க ஒரு துணிவு வந்துவிடும். அது ஆணோ சரி பெண்ணுக்கோ சரி ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுது இதில் கூடுதலாக ஆண்கள் பக்கம் சில தவறுகளை நாங்கள் சொல்லலாம். ஏனென்றால் பெண்கள் மனசார ஏற்றுக் கொள்கிறார்கள் என்றால் ஆண்கள் பக்கத்தில் தான் இந்த சீதன பிரச்சனை கூடுதலாக வருகிறது இல்லையா? அவை இந்த ஆண்கள் வந்து என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்றால் அப்பா அம்மாவோட சொல்லை ஒரு கட்டத்திலே கேட்க வலிக்கிறார்கள். தங்களுடைய கௌரவம் அல்லது தங்களுக்கான ஒரு குடும்பத்துக்கான கௌரவம் இருக்கிறது, பாரம்பரியம் இருக்கிறது. ஆகவே பெண் காதலை நீ காதல் செய்தால் கூட பரவாயில்லை, இந்த பெண்ணை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் உனக்கு, ஆனால் அவர்கள் எங்களுடைய கௌரவத்தை பார்த்து அவர்கள் சீதனம் தர வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுது எதையுமே எதிர்பார்க்காமல் இணைந்த இரண்டு மனங்களே அங்கே என்ன சொல்வது, மனதிலே வந்து ஒரு குழப்பம் ஏற்படுகின்ற பொழுது அந்த பெண் சில வழியில் அதிலிருந்து ஒதுங்குகின்றாள். ஏன்னால் தன்னுடைய குடும்ப வறுமையினால் அவளுக்கு அந்த சீனத்தை கொடுக்க முடியாது போன்ற பொழுது அவ்வாறான காதல் விடயங்களிலும் அந்த திருமணங்கள் கைகூடாமல் போவதற்கும் சீதனம் ஒரு காரணமாக இருக்கிறது. இப்படி பல காரணங்கள் சொல்லாமல் சுரேகா.
கட்டாயம் அண்ணா, நீங்க கூறியது போல இதுல ஒரு விஷயத்த வந்து நாங்க கதைக்கலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்க பல விஷயங்கள் வந்து சொல்லி இருந்தீங்க.
அதுல வந்து குறிப்பா அந்த சொன்னீங்க தானே, இந்த காதல் திருமணத்தை வந்து நாங்க எப்படி அதை செய்ய முடியாத நிலையில வந்து பெண்கள் தள்ளப்படுறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு காலகட்டத்துல ஆண்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நாங்க ஒரு பெண் வந்து இவங்க ஒரு ஏழை குடும்பத்துலதான் இருக்கிறாங்க, இவங்களோட குடும்பம் இவ்வளவுதான், அவங்களுடைய வசதி வாய்ப்பு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி எல்லா விடயத்தையும் தெரிந்து வந்து ஒரு ஆண் வந்து அந்த பெண்ணை வந்து காதலிக்கின்ற வேளையில் ஒரு நம்பிக்கையான வார்த்தையை கொடுப்பான். என்னதான் இருந்தாலும் பணம் எதுவும் எனக்கு முக்கியமில்லை, நீ மட்டும் எனக்கு போதும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அங்க அவங்க பிரயோகிக்கின்ற வேளையில வந்து நமக்கு ஒரு ஆர்வம் வரும், ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு வரும். என்னதான் இல்லை என்று சொன்னாலும் நான் தான் தேவை என்று சொல்லி இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரு உண்மையான காதல் இருக்கு அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து காதலிச்சவங்க வந்து பல பேர் உணர்வாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தை தாண்டினதுக்கு பிற்பாடு திருமணம் என்று வருகின்ற வேளையில் அந்த இடத்தில் வந்து முக்கியமாக பங்கு வகிக்கிறது ஒன்று பணம் தான். ஏனென்று சொன்னால் காதலிக்கின்ற வேளையில் அவர் தன்னுடைய வீட்டை இருப்பார், காதலிக்கிற பெண் வந்து தன்னுடைய வீட்டில் இருப்பார்கள். அவர்களுடைய செலவுகளை அவர்களுடைய பெற்றோர்களை வந்து பார்த்து கொண்டிருப்பார்கள், தாங்களே செய்து கொண்டிருப்பார்கள். இவ்வாறு இருக்கின்ற வேளையில் இருவரும் திருமணம் செய்கின்ற ஒரு காலகட்டத்திற்கு வந்ததுக்கு பிற்பாடு அங்கு என்ன பெரிய ஒரு கேள்வி என்று சொன்னால் பணம். ஏனென்று சொன்னால் திருமணமானதுக்கு பிற்பாடு வந்து நானும் அவரும் இருக்கக்கூடிய ஒரு வீடு வேணும், சமைப்பதற்கு பாத்திரம் வேணும், நாளாந்த செலவுக்கு பணம் வேணும் இப்படின்னு சொல்லி நிறைய தேவைகள் வருகிறது. திடீரென்று அந்த ஆண் என்ன செய்கிறான்னு சொன்னால் எங்களுடைய எதிர்காலத்தை பற்றி யோசிக்கின்ற ஒரு தன்மைக்குள்ள வந்து தள்ளப்படுகிறான். அவனுக்கு திருமணம் செய்யவும் விருப்பம் தான் என்ன, ஆனால் என்ன செய்வது, அந்த இடத்தில் சீதனம் என்கின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு தேவைப்படுகின்ற என்ற ஒரு கர்வம் வந்து அவனுக்குள்ள வந்து எழுப்பப்படுகிறது. ஆனால் ஆரம்ப காலத்தில் அந்த வாய் தான் சொல்கிறது எதுவுமே வேணாம் நீ வந்தால் போதும் என்று சொல்லி. ஆனால் ஒரு திருமண கட்டத்துக்குள்ள போனதுக்கு பிற்பாடு என்ன செய்கிறார்கள்னு சொன்னால், இல்ல என்னதான் செஞ்சாலும் நீங்க காசு தந்தா தான் எங்களால திருமணம் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்துக்குள்ள வந்து பெண்களை வந்து தள்ளி வைக்கிறாங்க. இவ்வாறு தள்ளப்பட்டிருக்கின்ற வேளையில் அந்த பெண் வந்து எத்தனை விடயத்தால் பாதிக்கப்படுகிறாள் என்பதை வந்து அந்த ஆணோ அந்த ஆணுடைய குடும்பமோ வந்து உணர்ந்து கொள்வதில்லை. ஏனென்று சொன்னால் ஆரம்ப காலத்தில் காதலிக்கின்றவர்கள் வந்து என்ன செய்வார்கள், பல வருட காதல்னு சொன்னா என்ன செய்வார்கள் சொன்னா இரண்டு வீடுகளுக்கும் தெரிந்து காதலிப்பார்கள். பின்னடிக்கு சரி நாங்க செய்யலாம் அப்படின்னு. ஏனென்று சொன்னால் ஒரு பெண்ணை வந்து, அதுவும் ஒரு ஏழை பெண்ணை காதலிப்பதற்கு முன்பு நீங்கள் அதிகமாக யோசிக்க வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்கு ஆண்களே. ஏன் அப்படின்னு சொன்னால் அவளிடம் எதுவும் இல்லை என்று சொல்லி தெரிந்து நீங்கள் காதல் நீதான் வேணும்னு சொல்லி செல்கின்ற வேளையில் அதுக்கு பிற்பாடு அவள் உங்களுக்கு ஓகே சொல்லி நீங்க தான் என்னுடைய கணவர், நீ தான் என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லி அவர்களுடைய வாழ்க்கையை வளர்க்கிற மாதிரி அவர்கள் கடந்து செல்கின்ற வேளையில் வருடங்கள் பல கடந்ததுக்கு பிற்பாடு திருமண நாட்கள் வந்தோன்னு அந்த ஆண் என்ன செய்யறார், இனி நான் என்ன சொன்னாலும் நீ செய்யத்தான் வேணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்குள்ள வந்து தள்ளப்பட்டுறாங்க பெண்கள். ஆனா இந்த பெண்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா ஊருக்கு தெரிஞ்சிட்டு, உலகத்துக்கு தெரிஞ்சிட்டு, நாங்க வேலை செய்கிற இடங்கள்ல தெரிஞ்சிட்டு, இப்படி அவங்க கண்டுட்டாங்க இவங்க கண்டுட்டாங்கன்னு சொல்லி மற்றவர்களுக்காக வாழ்கின்ற ஒரு வட்டத்துக்குள்ள வந்து பெண் தள்ளப்படுகிறார்.
எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் எவ்வளவுதான் சீதனம் கேட்டாலும் ஏதோ ஒரு முறையில புரட்டி அவங்களுக்கு கொடுத்து அந்த ஆணைத்தான் நான் திருமணம் செய்ய வேணும் என்ற ஒரு நிர்பந்தத்துக்குள்ள வந்து தள்ளப்படுகிறாள் என்று சொன்னால் அதற்கு காரணம் மற்றவர்கள். நான் எப்பவுமே கேட்கின்ற ஒரு கேள்வி, மற்றவர்களுக்காக எதற்காக நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி நான் இல்லை பல பேர் கேட்பார்கள். ஆனால் அது ஒரு பேச்சு வழக்குக்கு ஓகேயா தாங்க இருக்கு, ஏன் நான் மற்றவங்களுக்காக வாழணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் மற்றவர்களுக்காகவும் நாங்கள் வாழ வேண்டிய ஒரு கட்டத்துக்குள்ள வந்து தள்ளப்பட்டிருக்கிறோம். நாங்கள் தனிமையாக கடவுளால் படைக்கப்படவில்லை. ஒரு சமூகத்தில் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் எத்தனை மக்கள் இவ்வாறான மக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கின்ற வேளையில் ஒரு சமூகத்தை எதிர்த்து கொண்டு எங்களால் வாழ முடியுமா என்பது வந்து கேள்விக்குறியான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் என்னுடைய நல்லதாக இருக்கலாம், என்னுடைய கெட்டதாக இருக்கலாம், நான் ஒவ்வொரு நாளும் செய்கின்ற செயலாக இருக்கலாம், ஏதோ ஒரு விடயத்தில் அந்த சமூகம் வந்து நமக்கு பங்கு வகிக்கிறது. அதனால் அந்த சமூகத்துக்கு ஏற்பது போல் நாங்கள் சில விஷயங்களை நடத்தத்தான் வேணும். பாருங்கள், பல குடும்பங்களை வந்து ஒவ்வொரு சமூகம் வந்து தள்ளி வைக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன? அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறை, இவர்கள் சரியான நடைமுறை இல்லை என்பதற்காக. இவ்வாறு இருக்கின்ற வேளையில் அந்த இடத்துல ஒரு நல்லதோ கெட்டதோ நடக்கின்ற வேளையில் அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் செல்வார்களா? இல்லை. ஏனென்று சொன்னால் ஒரு சமூகத்தோடு ஒத்து வாழ்கின்ற வாழ்க்கை தாங்க வாழ்க்கை. ஒரு பேச்சுக்கு ஒரு மற்றவரோடு கதைக்கின்ற வேளையில் நாங்கள் சொல்லலாம், நாங்க என்னத்துக்காக மற்றவங்களுக்காக வாழணும், ஏன் வாழ்க்கை இதை நான் எனக்காக வாழணும் அப்படின்னு சொல்லி பல பேர் கதைக்கலாம். ஆனால் எப்பவுமே வந்து கட்டாயம் சமூகம் என்பது வேணும் தாங்க. சமூகம் இல்லாம ஒரு விஷயத்தை வந்து எங்களால செய்ய முடியாது, எங்களால இயங்க முடியாது என்பதை நாங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே வந்து அண்ணா கூறியது போல அநேகமான பெண்கள் திருமண வயதை தாண்டியும் இந்த சீதன பிரச்சனைக்காக திருமணம் செய்யாமல் இருப்பதற்கு காரணம் இந்த பணம் தான். ஆனால் பணம் வாழ்க்கைக்கு தேவைதான். ஆனால் எத்தனையோ முறையில் வந்து பணத்தை வந்து நாங்கள் நல்ல வழியில் வேலை செய்து சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த பெண்ணை வந்து ஏமாற்றுவது என்பது வந்து பெரிய ஒரு கால கொடுமையான ஒரு விடயம். சில பேர் என்ன செய்கிறார்கள் சொன்னால், ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ வந்து காதல் செய்து ஏமாற்றுகின்ற வேளையில், நம்ப வைத்து ஏமாற்றுகின்ற வேளையில் இவர்கள் என்ன செய்வார், இது போயிருச்சு, இதுதான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வேற வாழ்க்கை. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஆரம்பத்தில் வந்து அந்த பெண்ணுடைய சாபம் இருக்கிறது என்பதை வந்து அவர்கள் அறிவதே இல்லை. பெரியவங்க சொல்லுவாங்க, நாங்க செய்கிற நல்ல, அம்மா அப்பா செய்கிற நல்லது தான் என்னுடைய வாழ்க்கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லி. என்னுடைய வீட்டுல வந்து இது அடிக்கடி பேசக்கூடிய ஒரு வார்த்தை. என்னன்னு சொன்னா, ஒரு நல்ல விடயம் நமக்கு நடக்க போகுதுன்னு சொன்னா திடீரென்று என்னுடைய வீட்டுல இருக்கிற அம்மா சொல்லுவாங்க, நான் செய்யற எல்லா நல்லதுதான் உங்களுக்கு நன்மையா நடக்குது அப்படின்னு வந்து அம்மா சொல்லுவாங்க. அப்படி சொல்லுகின்ற வேளையில் அது உண்மையான ஒரு விஷயம். பெற்றோர்கள் செய்கின்ற நல்லது எல்லாமே பிள்ளைகளை சேர்கிறது. பெற்றோர்கள் செய்கிற எல்லா கெட்ட விஷயமே வந்து பிள்ளைகளைத்தான் சேர்கிறது. எனவே வாழும் வரை நன்றாக வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும், எல்லாரோடையும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். மற்றவர்களை ஏமாற்றி பிழைப்பது என்பது எங்களுடைய சரியான வாழ்க்கை முறை இல்லை.
கிடைத்திருப்பது ஒரு வாழ்க்கை. ஏன் ஏமாற்றத்தோடு நம்பிக்கை துரோகத்தோடு நாங்கள் வாழ வேண்டும்? சரியான முறையில் காதல் செய்யுங்கள், சரியான முறையில் நீங்கள் திருமணம் செய்யுங்கள். இந்த இடத்தில் ஒரு ஏழை பெண்ணை நீங்கள் காதலித்து விட்டு சீதனம் இல்லாமல் என்னால் திருமணம் செய்ய முடியவில்லை என்று சொல்லி நீங்கள் யோசிப்பீர்களாக இருந்தால் அவ்வாறான ஒரு பெண்ணை நீங்கள் காதல் செய்ய வேணாம் என்று சொல்லித்தான் நான் இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் எந்த ஒரு விடயமுமே இல்லாமல் எல்லாத்தாலையும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணை அவளுடைய இறுதிக்கட்ட வாழ்க்கை, அந்த ஃபைனல் வாழ்க்கை என்று சொல்லுவாங்க, அதுதாங்க திருமண வாழ்க்கை. அம்மாக்களோட இருந்துட்டு நாங்க ஃபைனலா அதுல இருந்து வெளிப்படுறோம் பாருங்க, அதுதான் திருமண வாழ்க்கை. அந்த திருமண வாழ்க்கைக்கு பிற்பாடு போனதற்கு பிறகு என்ன நடக்கிறது, அந்த ஆணோடும் அந்த பெண்ணோடும் தான் அவர்களுடைய இறுதிக்கட்ட வாழ்க்கை இறக்கும் வரைக்கும் கடந்து செல்கிறதுன்னு சொன்னால், வாழ்க்கையில் நாங்கள் பிறந்தது ஃபர்ஸ்ட், இரண்டாவது தான் ஃபைனல். அதை எப்பவுமே வந்து நாங்க மனதுல வைத்துக் கொள்ள வேணும். உங்களால் சீதனம் இல்லாமல் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் காதலிக்காதீர்கள். அதே போல பெண்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான், உங்களால் இந்த ஆணை திருமணம் செய்ய முடியாது, உங்களுடைய விருப்ப வெறுப்புகளை வந்து இவனால் நிவர்த்தி செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அவ்வாறான ஆண்களை வந்து தேர்ந்தெடுக்காதீர்கள். நான் குறிப்பா வந்து பெண்ணை மட்டும் குறை கூறவில்லை, இருவரையும் சொல்கிறேன். எல்லாருமே வந்து ஆண்களை சொல்லுவாங்க, ஆண்களை ஏமாத்திட்டு போறாங்க, ஆண்கள் லவ் பண்றேன்னு சொல்லி என்ன காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு பிறகு திருமணம் செய்யறாங்க இல்ல அப்படின்னு சொல்லி. ஆனால் இருவருக்கு மத்தியில வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. ஆண்களும் இருக்கிறார்கள், பெண்களும் இருக்கிறார்கள். அதற்காக ஆண்களையும் நான் நல்லவர்கள் என்று கூறவில்லை, பெண்களையும் வந்து நான் நல்லவர்கள் என்று கூறவில்லை. ஒருவர் இருவர் செய்கின்ற செயலால் ஒட்டுமொத்த எல்லாருமே வந்து பாதிக்கப்படுகிறோம் என்பதை யாருமே மறக்கக்கூடாது. எனவே கிடைத்து இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில வந்து இந்த அதிகமா இந்த சீதனத்துக்காக பெண்களை தள்ளி விடாதீர்கள். என்ன சீதனம் என்று சொல்லி ஒரு காலகட்டத்துல வந்து வரும், சீதனம் வாங்காமல் தான் திருமணம் என்று சொல்லி. குறிப்பா இதுல ஒரு விஷயத்தை வந்து ஞாபகப்படுத்தணும். எங்களுடைய தமிழ், சிங்கள, முஸ்லீம் அப்படின்னு சொல்லி பல மக்கள் இருக்கிறார். அதுல சிங்கள மக்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், பெண்ணிடம் வந்து சீதனம் வாங்குவதே இல்லை. இது நான் அறிந்த ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் பெண் இருக்கின்ற அந்த ஒரு தோடாக இருக்கலாம், இருக்கக்கூடிய அந்த ஒரு நகையோடு வந்து அவர் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து கடந்து செல்ல முடியும். இதுவே எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்துல அதிகமாக பங்கு வகிக்கக்கூடியது என்ன? பணமும் நகையும் தான். இந்த இரண்டும் இருந்தால்தான் யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு திருமணத்தை வந்து முழுமையாக நடத்தக்கூடியதாக இருக்குது. ஒரு காலகட்டத்துல 10 லட்சத்துக்குள்ள நாங்க திருமணத்தை வந்து நடத்தி முடிக்கலாம். ஆனால் இப்போது ஒரு சாப்பாடு செலவுக்கே 10 லட்சம் வருகிறது என்று சொன்னால் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர்களுடைய பெண்ணுடைய நிலைமை வந்து எவ்வாறாக இருக்கும் என்பதை ஒவ்வொருவரும் வந்து யோசிக்க வேண்டும். உங்களால் முடிந்தால் காதல் செய்யுங்கள், அவர்களை திருமணம் செய்யுங்கள். நம்பிக்கை வார்த்தைகளை கூறிவிட்டு ஏழை பெண்களை வந்து ஏமாற்றாதீர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஏழை என்பதை தாண்டி வசதியான பெண்களும், சில வசதியான பெண்கள் இருப்பார்கள். சில ஆண்கள் காதலித்து விட்டு என்ன செய்வார்கள் என்று சொன்னா இது வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு காலகட்டத்துல வந்து விட்டுருவாங்க. இவ்வாறு இருக்கே அவள்கிட்ட பணம் இருந்தால் அவருடைய மனதை வந்து யாருமே வந்து பார்ப்பதில்லை. எனவே வந்து ஆண் பெண் இருப்பாளாரும் வந்து சமமாக இருக்க வேண்டும். உங்களால் முடிந்தவரை நீங்கள் பெண்களை எவ்வாறு ஒரு சீதனம் இல்லாமல் அவர்களை கஷ்டப்படுத்தாமல் திருமணம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு திருமணம் செய்யுங்கள். நான் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கின்ற வேளையில் பல ஆண்களுடைய அம்மாமார் பார்ப்பார்கள், இதை என்னுடைய பையன் பார்த்துட்டா சீதனம் இல்லாமலே திருமணம் செஞ்சிடுவான் அப்படின்னு சொல்லி.
அந்த ஒரு எண்ணத்திற்காக நாங்கள் கதைக்கவில்லை. இது ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விடயம். அண்ணா கூறியது போல எத்தனையோ பெண்கள் 30 வயதை கடந்தும் திருமணம் செய்யாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் சீதனம். இரண்டாவது காரணம் என்ன, இந்த அதிகமான வயது வந்ததால் பொருத்தமில்லை, அது இதுன்னு சொல்லி ஜாதக பிரச்சனை. இந்த இரண்டும் தான் இப்போது அதிகூடியதாக இருக்கிறது. எனவே ஜாதக பிரச்சனை இருந்தால் அதை ஒரு கட்டத்தோடு விட்டுவிட்டு இந்த சீதன பிரச்சனையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து நாங்கள் திருமணம் செய்யலாம் என்பதையும் கூறிக்கொண்டு, எனவே நீங்கள் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக உங்களுடைய திருமண வாழ்க்கையிலும் உங்கள் காதல் பந்தங்களையும் இணைய வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு இன்றைய நாளில் எங்களுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சி கூட முடிக்கிற நேரம் வந்தாச்சு. தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் ஈஸ்வரன் சுரேகா மற்றும்
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.